மனோகரா, மனோகரா, யாரடா நீ?
நீர் உண்டாக்கிய சுடுகாட்டிலே மறு உயிர் பெற்ற பிணமல்ல, பேயும் அல்ல. உனது பார்வையில் படாமல் விட்டு போன பகைவர்களில் ஒருவன், பாண்டிய நாட்டு வீரன்.
பாண்டிய நாட்டு வீரன். பாதி ராத்திரியிலே பதுங்கி பாயும் பட்டாள பயிற்சிக்கு முத்து விஜயன் ஆட்சியிலே முதலிடம் போலும். முதுகெலும்பில்லாதவனே, கையிலே வாளும் நெஞ்சிலே கோழைத்தனமும் கொண்டவர்களின் நீ ஒருவன் மிச்சமா? ஓடிப்போ, உயிரை காப்பாற்றிக்கொள்.
மனோகரா, இவனை விடக்கூடாது.
போகட்டும் பாவம், மன்னித்து விட்டேன்.
மன்னிப்பு கேட்கும் மரபல்ல.
மறைந்திருந்து தாக்கும் மரபு. மாவீரன்.
தூங்குபவன் தலையை துண்டாடுபவர்களும் வீரர்கள்தான் பாண்டிய நாட்டு பள்ளிக்கூடத்திலே. போடா போக்கற்ற கோழையே.
கோழை நானா கோழை? இதோ பார், இப்போதே நேராகவே பழி தீர்த்துக் கொள்ளுகிறேன்.
ஓ, பெண்.
ஆம், உன் பகைவரின் பெண், பழிவாங்க வந்தவள்.
இளவரசி. அற்புதமான காட்சி. வளையலேந்தும் கைகளிலே வாள்.
நீர் வீரரானால் என்னை ஜெயித்த பிறகு பேசும்.
வேல்விழி மாதரிடம் வீரர்கள் ஜெயித்தார்கள் என்பதற்கு சரித்திரமே கிடையாது இளவரசி.
கேலி தேவையில்லை, எடும் வாளை.
என் வாள் களத்திலேதான் விளையாடும், கனிகளை காயப்படுத்தாது.
வீண் பேச்சு. துணிவிருந்தால் வீர லட்சணத்தை பற்றி பேசியதெல்லாம் வாய்வீச்சாக இல்லாமல் இருந்தால் வாளை வீசும். நல்ல தீர்ப்பு கிடைக்கட்டும் நமக்கு.
நல்ல தீர்ப்பு. வாழ்முனை வழங்காது இனிமேல். வழக்கு மன்றத்திலே தான் பெற வேண்டும். பாண்டியன் பெற்ற பைங்கொடியே, நீ இப்போது கைதி, பாதுகாப்பு கைதி. ராஜப்பிரியா, அழைத்துச் செல்.
அதோ கோட்டை வாசலில் எங்கள் கொடி, ராஜகுமாரி மனோகரனின் அடிமை என்பதை அறிவிக்கும் கொடி.
பேசாதே. அரசிளம் குமரியாகத்தான் வாழ்ந்தேன், அடிமையாக வாழ மாட்டேன். வானம்பாடியாக திரிந்தேன், வல்லுரிகளின் கோரப்பிடியிலே சிக்க மாட்டேன். சுதந்திர தென்றலிலே மிதந்தேன், அடிமை சூறாவளியிலே அகப்பட்டுக் கொள்ள மாட்டேன். மன்னன் மகள் மன்னன் மகளாகவே மடிவாள். மாற்றானின் காலடியை விட மரணத்தின் மடி எவ்வளவோ மேல். மாற்றானின் காலடியை விட மரணத்தின் மடி எவ்வளவோ மேல். மாற்றானின் காலடியை விட மரணத்தின் மடி எவ்வளவோ மேல்.
மக்கள் மன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்கிறார் எங்கள் அரசிளம் குமரரை, என் ஆருயிர் தோழரை, சோழர்குல திலகத்தை, இந்த மனோகரரை எங்களிடமிருந்து பிரிக்க முயன்ற யுவராணியின் ஆயுளுக்கே முடிவு கட்ட வேண்டும். உங்கள் ஆயுள் முழுவதும் நான் தரும் தண்டனை அனுபவிக்க தயாராயிருங்கள். நாளை மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள் காளி கோயிலில் வேண்டாம், தண்டனையை ஒரு நாள் ஒத்தி போடவும் என் மனம் விரும்பவில்லை. பாண்டிய நாட்டு பைங்கிளி விஜயாதேவி சோழ நாட்டு சுந்தரனை கொலை செய்ய முயன்ற குற்றத்துக்காக இன்றே இப்போதே இதே இடத்திலே எல்லோர் முன்னிலையிலும் மாலையை சூட்டி மணாளனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
விஜயா, இந்த அரண்மனையில் நீ ஒருத்திதான் அழகி என்று நினைத்தேன். உனக்கு போட்டியாக ஒரு பொற்கொடி இருப்பது தெரியாமற் போய்விட்டது.
யார்?
அதோ, ஆஹா, தங்க ரோஜாவிலே வைரப்பனி துளிகளின் சதுராட்டம் இந்த சிறு.
அது இருக்கட்டும், எதிரியின் மகள் நான். என்னை உங்கள் தாய் தந்தையர் ஏற்றுக்கொள்வார்களா?
நானும் அப்படித்தான் சந்தேகப்பட்டேன். எதிரியாயிட்டேனால் என்னை நீ ஏற்றுக்கொள்வாயோ என்று.
உங்கள் வீரத்தை காதலித்தேன். என் தாய் நாட்டு மண் அதை தடுத்தது. உங்கள் வசீகரத்தில் மயங்கினேன். அப்பாவின் பாசம் அதற்கு அணை போட்டது. முடிவில் உங்கள் நேர்மையான இருதயம் என்னை ஜெயித்து விட்டது. என்ன?
பேசு கண்ணே, பேசு. உன் அமுதூறும் இதழ்கடலின் தேனலைகளை கண்கள் எழுதி குவிக்கும் காதற் காவியங்களை ரசித்துக் கொண்டே இருக்கிறேன். இதயராணி, இன்னும் கொஞ்சம் பேசு.
சிங்கார பைங்கிளியே பேசு, சிங்கார பைங்கிளியே பேசு, செந்தமிழ் தேனை அள்ளி அள்ளி வீசு, சிங்கார பைங்கிளியே பேசு.
சங்கம் புகழ் முரசு கொண்ட தனியரசு என் தமிழ் மொழிக்கு எதுவோ நீர் தரும் பரிசு. சங்கம் புகழ் முரசு கொண்ட தனியரசு என் தமிழ் மொழிக்கு எதுவோ நீர் தரும் பரிசு.
திங்கள் நிறை மலர் முகத்தில் செவிதழ் சேர்த்து நித்தம், திங்கள் நிறை மலர் முகத்தில் செவிதழ் சேர்த்து நித்தம், திருவே தருவேன் மனம் போல் குறையாதொரு நூறு முத் சிங்கார பைங்கிளியே பேசு.
நீரே சொந்தம் வானீர் பேச்சிலே, எதிரி நீரே சொந்தம் வானீர் பேச்சிலே.
அந்த நினைவே மறந்தேன் உன் கண் வீச்சிலே,
இந்த வீரர் எங்கள் நாட்டுக்கினி அதிபதியே.
விஜயால் ஒன்றே போதும் வெகுமதியே. ம் சிங்கார பைங்கிளியே பேசு, செந்தமிழ் தேனை அள்ளி அள்ளி வீசு, சிங்கார பைங்கிளியே பேசு. பாண்டிய நாட்டு பூங்குயில் பேடு ஊஞ்சலாடுதே ஊஞ்சலாடுதே, பாண்டிய நாட்டு பூங்குயில் பேடு ஊஞ்சலாடுதே ஊஞ்சலாடுதே.
அது வேண்டிடும் சோழ மண்டல பெண்கள் ஓடி வீசுதே, ஓடோடி வீசுதே. அது வேண்டிடும் சோழ மண்டல பெண்கள் ஓடி வீசுதே, ஓடோடி வீசுதே.
ஆசை கொடித்தனிலே பிணைந்தாடிடும் வேளையிலே, ஆசை கொடித்தனிலே பிணைந்தாடிடும் வேளையிலே,
ஆணோடு பெண்ணும் கண்ணோடு கண்ணால் ஜாடை பேசுதே, ரெண்டும் ஊடல் பேசுதே. ஆணோடு பெண்ணும் கண்ணோடு கண்ணால் ஜாடை பேசுதே, ரெண்டும் ஊடல் பேசுதே.
பளிங்கு போலே தெளிந்த நீரில் மீன்கள் துள்ளி ஆடுதே, இரு மீன்கள் துள்ளி ஆடுதே. பளிங்கு போலே தெளிந்த நீரில் மீன்கள் துள்ளி ஆடுதே, இரு மீன்கள் துள்ளி ஆடுதே.
விளங்கும் எந்தன் விஜயாளின் கண் மீன்கள் ரெண்டும் ஆடுதே, விழி மீன்கள் ரெண்டும் ஆடுதே. விளங்கும் எந்தன் விஜயாளின் கண் மீன்கள் ரெண்டும் ஆடுதே, விழி மீன்கள் ரெண்டும் ஆடுதே.
அலையோடு அலை தாவி ஒன்று சேர்ந்ததே, அலையோடு அலை தாவி ஒன்று சேர்ந்ததே.
ஆம், அது போலம் இரண்டுள்ளம் ஒன்று சேர்ந்ததே, உள்ளம் ஒன்று சேர்ந்ததே. ஆம், அது போலம் இரண்டுள்ளம் ஒன்று சேர்ந்ததே, உள்ளம் ஒன்று சேர்ந்ததே.
பளிங்கு போலே தெளிந்த நீரில் மீன்கள் போலே ஆடுவோம், இரு மீன்கள் போலே ஆடுவோம்.
என்ன விஜயா,
உங்கள் மேல் கட்டாரியை வீசிவிட்டு ஓடுகிறான். அதோ
ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது. நாமும் உடனே புறப்படுவோம். வா.
மனோகரன் இறந்து விட்டான்.
ஆமாம் அம்மணி, பரிசுத்தொகை
இதோ. பௌதாயனரே, காரியம் ஒரே குறியில் இரண்டு வேட்டை. பத்மாவதியிடம் இந்த செய்தியை சொன்னால் நெஞ்சு வெடித்து செத்து விடுவார். பிறகு நான் தான் ராணி, நீதான் பிரதம மந்திரி.
பிரதம மந்திரியா? அப்படியானால் எது வேண்டுமானாலும் செய்கிறேன்.
போரிலே ஏற்பட்ட களைப்பு, புது மனைவியுடன் களிப்பு.
எப்படி அம்மா சீக்கிரம் வருவார்?
எனக்கு விஜயாவை காண வேண்டும் என்று ஆசை துடி.
அம்மா, யாரோ ஒரு துறவி உங்களை பார்க்க வேண்டுமாம் அவசரமாக.
வணக்கம்.
வாழிய நலம்.
மகாராணி, முதலில் ஹிருதயத்தை இரும்பாக்கிக் கொள்.
என்ன
கரும்பல்ல நான் கழறப்போகும் செய்தி. ஹம் கடலில் துரும்பம்மா மனித வாழ்க்கை.
என்ன சுவாமி, தொடர்பில்லாமல் பேசுகிறீர்கள்?
தொடர்பற்றவன் தானே துறவி. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ.
சுவாமி.
உன் மகன் வெற்றி அடைந்த செய்தி கேட்டு எவ்வளவு மகிழ்ந்திருப்பாய்.
ஆமாம் சுவாமி.
சந்தோஷத்தை அணைத்துக் கொள்ளும் அதே உள்ளம் சங்கடத்தை ஏன் சந்திக்க மறுக்கிறது?
சுவாமி, என்ன நேர்ந்தது சொல்லுங்கள்.
இதோ இந்த போர்வாள் சொல்லும். போய்விட்டான் உன் புதல்வன் புண்ணிலோகத்தில்.
வந்து விட்டேன் அம்மா, இதோ வந்து விட்டேன். அம்மா, அம்மா,
மனோகரா,
ஏனம்மா இப்படி பார்க்கிறீர்கள்? என்ன நடந்தது? யார் இந்த சாமியார்? ஆ, என்னுடைய போர்வாள் காணாமற் போனது இங்கே எப்படி வந்தது?
மனோகரா, நீ என்னை பிரிந்து விட்டதாக எந்த பாவி சொன்னான்?
என்ன, வாளை திருடியதும் அல்லாமல் வாளை வேறு நீட்டுகிறானோ? தாடியை பார், தாடியை.
பௌத்தாயனன்
சதியிலே புது அத்தியாயம். மோசக்காரா, போர்வாளை திருடி வந்து காட்டினால் புத்திர சோகத்தில் மகாராணி இறந்து விடுவார்கள். சரியான சூழ்ச்சி.
சூழ்ச்சி! என் தாயை கொல்ல தேடி கொடுக்க யாருடைய திட்டமடாது சொல்லு.
மனோகரா, பாவம், அவனை விட்டுவிடு.
அம்மா, இவனை.
மனோகரா,
மனோகரா, என்ன இது?
துரோகம். மன்னிக்க கூடாது இவனை. இந்த சதிக்கு காரணம் யார் என்பதை நாளை விசாரணை மண்டபத்தில் இவனை கொண்டே விளங்க வைக்க வேண்டும்.
ஆமா, கொண்டு போய் சிறையிலே தள்ளு.
என்னை மன்னிக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் காரணம் அந்த வசந்த சேனை. வசந்த சேனை.
வசந்த சேனை, இனியும் அவளை உயிரோடு விடக்கூடாது.
மனோகரா, நில், எங்கே ஓடுகிறாய்?
அம்மா, இன்னும் என்ன? தங்கள் சபதத்தை நிறைவேற்றி விட்ட பிறகு
சொல்லுகிறேன். முதலில் வாளை உரையில் போடு. மகாராஜாவுக்கோ வசந்த சேனைக்கோ என் அனுமதியின்றி எந்த விதமான தீங்கும் செய்வதில்லை என்று ஆணையிடு. என் மேல் ஆணையிடு,
அம்மா,
தாயின் மேல் ஆணையிடு.
மகாராஜாவை ஒன்றும் செய்வதில்லை அம்மா.
கூடாது. வசந்த சேனைக்கும் சேர்த்துத்தான்.
வசந்த சேனை வட்டமிடும் கழுகு, வாய் பிளந்து நிற்கும் ஓநாய், நம்மை வளைத்து விட்ட மலைப்பாம்பு, அவளுக்கு இரக்கம் கூடாது.
உன் இஷ்டம். ஊரார் நகை கட்டும், தாய் சொற்கேளா தனையன் என்று நாடு சிரிக்கட்டும், அடங்காத மகனை பெற்ற அன்னை என்று.
அம்மா, அம்மா, அப்படி ஒன்றும் இல்லை அம்மா. இதோ ஆணையிட்டு விடுகிறேன்.
செல்வா.
பௌதாயனன் ஒரு குட்டிச்சுவர், கோழைப்பயல், நிச்சயம் என்னை காட்டிக் கொடுத்து விடுவான். நான் தப்ப வேண்டுமானால் அவன் உயிரோடு இருக்கக்கூடாது. பாவம் பௌதாயனன். தேன் எடுக்க வேண்டுமானால் பல தேனீக்களை கொன்றுதான் ஆக வேண்டும். நான் சொல்வதை கேள்.
அம்மா வசந்த சேனை அவர்கள் தங்களுக்கென்றே தனியாக இந்த ஆகாரத்தை அனுப்பியிருக்கிறார்கள்.
கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். வாழ்க வசந்த சேனை.
பொழுது புலர்ந்தது மெல்லன எழுவி, பொழுது புலர்ந்தது மெல்லன எழுவி, விழி மலரே என் மீது மலர, விழி மலரே என் மீது மலர, பொழுது புலர்ந்தது மெல்லன எழுவி.
இளமாங்குயில்கள் இசை பாடிடவே, பசுந்தோகமயில் மகிழ்ந்தாடிடவே, வண்டுகள் ரீங்காரம் போலே இன்புறும் யாழேந்தி காலை பண்பாடும், இன்புறும் யாழேந்தி காலை பண்பாடும். பொழுது புலர்ந்ததே மெல்லனை எழுவி விழி மலரே என் மீது மலர, பொழுது புலர்ந்ததே மெல்லனை எழுவி. எனதாசை என்னும் கடல் மீதினிலே எழிலாக வரும் ரவி மாமணியே, இணைப்பிரியேன் உம்மை நானே, என்னுயிரே இன்பத்தேனே பூமானே, என்னுயிரே இன்பத்தேனே பூமானே. பொழுது புலர்ந்ததே மெல்லனை எழுவி விழி மலரே என் மீது மலர, பொழுது புலர்ந்ததே மெல்லனை எழுவி.
கண்ணே.
அத்தே,
வரலாமா?
வரலாம்.
உம், தயக்கம் பிறந்து விட்டதே. பாவம், நீங்கள் என்ன செய்வீர்கள்? சபையோர் அனுமதிக்க மாட்டார்கள். சக்கரவர்த்தியாக இருந்தால்தான் என்ன, சாதாரண பிரஜைகளுக்கு பயப்பட வேண்டியதுதானே தாங்கள்.
இல்லை, வரலாம். நீ
வரலாம். எங்கே வந்தால் என்ன? எதிர் நாட்டில இருந்து வந்திருக்கிற அந்த ரத்தின சிம்மாசனத்திலே அல்லும் பகலும் உள்ள அன்பே நினைத்து தவம் இருக்கும் இந்த தரித்திரம் பிடித்தவள் பட்ட மனுஷ போல் பக்கத்தில் அமர முடியுமா? அவ்வளவுக்கு கொடுத்து வைத்த பாவியான.
பக்கத்தில் என்ன? பரமசிவனைப் போல பலம் இருந்தால் உன்னை என் தலையில் கூட வைத்துக் கொள்வேன், கங்கையைப் போல.
அப்படியானால் நாளை தர்பாரில்.
வா.